ரொம்ப போர் அடிக்குது, வீக்கெண்டுக்கு ஸ்னோ மவுண்டனுக்கு போகலான்னு பிளான் பண்ணி கடைசியாக நாங்கள் வந்து சேர்ந்த இடம் தான் கெல்லி சீ லைஃப் அக்வாரியம். இது வந்து நியூசிலாண்டில் ஆக்லாண்டில் இருக்குது. ஒரு வழியாக லைனில் நின்று டிக்கெட்டை வாங்கிட்டு உள்ளே வந்தோம். உள்ளே வந்தால் ஸ்னோவில் போகிற வண்டியெலாம் இருந்தது. சரி, ஸ்னோவில் ஸ்னோ மவுண்டனுக்கு தான் போக முடியல, வண்டியிலாச்சும் ஏறி உட்காந்து பார்த்துருன்னு சொல்லிட்டு எல்லாம் ஏறி உட்காந்து பார்த்துட்டு அப்படியே நான் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். நம்ம வீடியோ எடுக்க தெரியாமல் ஒரு இங்கே ஒருத்தங்க நம்ம ஃபோட்டோ தான் எடுக்கணும்னு நினச்சிட்டு ஃபோட்டோக்கு போஸ்ட் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இது ஃபோட்டோ இல்லைப்பா வீடியோ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கிளம்பிட்டோம். அதனால தான் முறைக்கிறாங்க. அப்படியே உள்ளே போனோம்னா உள்ள ஷிப்பில் யூஸ் பண்ண பழைய சாமானத்தையும் தூக்கி போடாமல் அப்படியே நம்ம பார்க்குறதுக்காக வச்சுருந்தாங்க. நிறைய இருந்தது. அவங்க யூஸ் பண்ண ஃபுட்டெல்லாம் இருந்தது. அப்புறம் அவங்க யூஸ் பண்ண வெசல்ஸு. அப்புறம் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த பிரிட்டிஷ் காலத்தில் அவங்க ஷிப்பில் வரும்போது யூஸ் பண்ண அந்த டேபிள், டேபிள் கிளாத்து, இப்படி நிறைய ஐட்டம் வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறமா ஒரு இந்த பக்கம் வந்து பார்த்தோம்னா கேமராஸ் இருந்தது. பழைய கேமரா, நம்ம அந்த ஃபிலிம் ரோல் போட்டுட்டு டெவலப் பண்ணுவோம்ல, அந்த ரூம் டெவலப் பண்ணுற ரூம் அந்த செட்டப் பண்ணி வச்சுருந்தாங்க. இந்த இது வந்து பழைய கேமரா ஒன்று, இது இதில் இன்னொன்று இருக்குது. சரின்னு சொல்லிட்டு அதை பார்த்துட்டு அப்படியே வந்தோம். வந்தால் இது வந்து ரொம்ப பழைய மீ பிரிண்டரு, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அந்த காலத்தில் யூஸ் பண்ண பிரிண்டர் இது. அதுக்கப்புறம் இந்த பக்கம் வந்தால் தையல் மிஷினு, சிங்கர் தையல் மிஷின். அந்த காலத்துலேயே சிங்கர் தையல் மிஷின் இருந்திருக்கு. இந்த இந்த எலும்பு கூட பார்த்தீங்கன்னா அது என்ன பேர்டுன்னு தெரியுது, பட் அதோட பேர் தெரியல. உங்களுக்கு தெரிஞ்ச சொல்லிட்டு போங்க. அதையும் வச்சுருந்தாங்க. இந்த மாதிரி நிறைய எக்ஸிபிஷன் மாதிரி தான் கொஞ்சம் இருந்தது முன்னாடி ஸ்டார்டிங்கில். கொஞ்சம் லைட்டாக எங்களுக்கு போர் அடிச்சிச்சு. சரின்ட்டு அதை பார்த்துட்டு இந்த இது வந்து ஷிப்பில் யூஸ் பண்ணுற பெட்டு. இதுதான் அது ரொம்ப த்ரில்லிங்கான இடம். இந்த சைடில் இருக்க வால் மட்டும் ரொட்டேஷனில் இருந்துகிட்டே இருந்தது. இப்போ திரும்பவும் அதே மாதிரி ஃபோட்டோ எடுக்கணும்னு நினச்சிட்டு வந்து ஃபேஸை காட்டு போனாங்க. ஆனால் இந்த இடத்துல நிற்கும் போதே ஒரு மாதிரி கிருகிருன்னு தலை சுற்றுற மாதிரியே இருந்தது. ஏதோ அவங்களுக்கு அவங்களுக்கு ரொம்ப தலை சுற்று தான். நல்லா இருந்தது அந்த இடம், கொஞ்சம் நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் அப்படியே வந்தோம்னா பென்குயின்ஸ், நிறைய பென்குயின் இந்த பக்கமும் அந்த பக்கமும் ஆட்டம் போட்டுருந்தது. பார்க்க செம்மையாக இருந்தது. தண்ணிக்கு வெளியே வச்சு பார்க்குறது தண்ணிக்கு கீழே நல்லா இருந்தது. இந்த பாருங்கள், அந்த பக்கம் இந்த பக்கம் சுற்றிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் கொஞ்சம் கம்மியாக தெரியுது, அந்த பக்கம் போய் பார்க்கலான்னு சொல்லிட்டு அப்படியே நான் வந்து அந்த பக்கம் போயிட்டேன். அந்த பக்கம் ஒரே ஜாலியாக ஃபன் பண்ணிகிட்டு இருந்தானுங்க அவனுங்க. சரின்ட்டு அந்த பக்கம் அதை முடிச்சுட்டு கொஞ்சம் அப்படியே நான் வந்து வந்தோம்னா அதோட டாப் எண்டுக்கு வந்துட்டோம். அங்கே ஒரு அக்கா மைக்கை பிடிச்சின்னு ஏதோ பேசின்னு இருந்தாங்க. நமக்கு இங்கிலீஷ் புரியுதே கஷ்டம், இதில் வெள்ளைக்காரன் பேசுகிற இங்கிலீஷு ரொம்ப கஷ்டம். லைட்டாக காதில் புரிஞ்சது எல்லாத்தையும் லைட்டாக கேட்டுட்டு அப்படியே போயிட்டு இருந்தோம். சாப்பாடு ஃபீட் பண்ணிகிட்டு இருந்தாங்க போல்.
ஸோ அவங்க பாட்டில் பேசிகிட்டு இருந்தாங்க. நீங்கள் உங்கள் பாட்டில் பேசுங்க, நாங்கள் எங்கள் பாட்டில் வேலையை பார்க்குறோன்னு சொல்லிட்டு நாங்கள் அப்படியே லைட்டாக வந்து வந்துட்டோம். எப்போ தான் சாப்பாடு கொடுப்பீங்கன்ற மாதிரி எல்லோரும் அந்த அக்கா சாப்பாடு வாளி வச்சுருக்கா. அந்த அக்காவை வந்து சுற்றி வளைச்சிட்டாங்க. மீன் வச்சுருந்தாங்க, அப்பப்போ அப்பப்போ எடுத்து போட்டுக்கிட்டு இருந்தாங்க. இந்த பாருங்க, நடந்து வர்றதே செம க்யூட்டாக இருக்குல்ல. அதுக்கப்புறம் அந்த அக்கா அவ்வளோதான், சாப்பாடெலாம் போட்டு கிளம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. இதோ மீன் வச்சுருக்காங்க கையில். அவங்க கிளம்புனாலும் அவங்க பின்னாடியே எல்லாம் போயிட்டுருக்காங்க. எங்கே போகிறீங்க, எங்களுக்கு சாப்பாடு கொடுத்துட்டு போங்க அந்த மாதிரி ஒரு பின்னாடியே போகிறானுங்க பாருங்கள். அப்புறம் அந்த பக்கம் சைடில் வந்தோன்னா வந்து ஐஸ் சேலஞ்ச். உள்ளே வந்து கோல்டு வாட்டர் இருக்கும், அதில் கையை வைக்கணும். தேர்ட்டி செகண்ட்ஸுக்கு வந்து தாக்கு பிடிக்கணும். அதுதான் சேலஞ்சு. எங்கள் கூட வந்த தலைவர் இந்த நான் வரண்டா சேலஞ்சுக்குன்னு சொல்லிட்டு அல கையை உள்ள விட்டாப்புல. இதோ ரெடி ஆகிட்டார் கையை உள்ள விடுறதுக்கு.
A few moments later.
பரவாயில்ல, முப்பது செகண்ட் தான் சொன்னாங்க. எங்கள் ஆள் நாற்பத்தஞ்சு செகண்ட் கழிச்சு எடுத்தாப்புல கையை. அதுக்கப்புறம் அப்படி வந்தோன்னா இந்த மீன் உயிரோட இருக்கா செத்து போச்சானே தெரில. வித்தியாசமாக இருந்தது. ஆனால் அது சாவலை, உயிரோட தான் இருக்குது. அது ஒரு வேறு விதமான மீன். இந்த பக்கம் கலர் கலராக லைட்டை போட்டு மீன்லாம் உள்ள விட்டுருந்தாங்க. பார்க்குறதுக்கு நல்லா தான் இருந்தது. அப்படியே இந்த மீன் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு அப்படியே நகர்ந்து வந்தோன்னா பின்னாடி ஒரு ஐட்டம் இருந்தது. ரொம்ப அழகாக இருந்தது. இந்த ஜெல்லி ஃபிஷ் செம்மையாக இருந்தது. இது வந்து ஹாலிவுட் படத்தில் பார்க்குற மாதிரி இருந்தது. அதை லைட்டாக அப்படியே பார்த்துருந்தா பக்கத்தில் பார்த்தா இன்னொரு ஜெல்லி ஃபிஷ்ஷு. அது அதுக்கு மேலே வேறு லெவல். இதோ இதெல்லாமே வந்து ஹாலிவுட் படத்தில் பார்த்த மாதிரி இருந்தது. ஹாலிவுட் படத்தில் தான் இந்த மாதிரி ஜெல்லி ஃபிஷ்லாம் காட்டுவாங்க. அதுவும் இந்த மாதிரி அது கிராஃபிக்ஸ் மாதிரி இருக்கும். இதுவும் கிராஃபிக்ஸ் மாதிரியே இருக்குது, ஆனால் அது ஒரிஜினலு. இந்த லைட் போட்டிருக்கிறதால அப்படி தெரியுது. இது அப்புறமா நான் வந்து வந்தோம்னா நம்ம நீமோ ஃபிஷ். இது பேர் என்னென்னு எனக்கு கரெக்டாக தெரில, பட் நீமோ ஃபிஷ்ஷுன்னு சொன்னால் தான் எனக்கு புரியும். இதுக்கு நான் வச்சுருக்க பேர் நீமோ ஃபிஷ். மோஸ்ட்லி எல்லோரும் அப்படி தான் அப்படி தான் பிளான் பேர் வச்சுருப்பாங்க இந்த மீனுக்கு. இந்த இடத்துல எப்படின்னா கீழே டேப் இருக்கும். அந்த டேப்பில் வந்து நம்ம என்ன என்ன அக்வாரியமில் இருக்க என்ன ஃபிஷ்ஷு இல்லை டாட்டாய்ஸு அந்த மாதிரி எதனா கலர் பண்ணோன்னா பின்னாடி இருக்க ஸ்க்ரீனில், பெரிய ஸ்க்ரீனில் வந்து அது வந்து வீடியோவில் வந்து இதுவாகும், ப்ரொஜெக்ட் ஆகும். இது எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே அப்படின்ட்டு ஓனர் மாதிரியே இருந்தது. அதை பார்த்துட்டு அப்படியே நாங்கள் பார்த்து அடுத்து போனது தான் இதுதான் ஹெலிகாப்டர் ஃபிஷ். பார்க்குறதுக்கு ஹெலிகாப்டர் மாதிரியே இருக்குமா, மேலே ஃபேனை மட்டும் காணோம். பட் மூஞ்சி ஷேப்லாம் அதை மாதிரி தான் இருக்குது. அந்த முகம் ஷேப்பு, வால் அதெல்லாமே ஹெலிகாப்டர், இந்த பாக்ஸ் பாக்ஸ் ஷேப்பில் ஹெலிகாப்டர் மாதிரி இருக்கா, அதனால் அதை அப்படி ஹெலிகாப்டர் ஃபிஷ்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஒரு ட்ராயிங்கை போட்டு ஆறு ஆர்மியை விட்டுட்டோம். பிக் ஸ்க்ரீனில் வந்து இது பெரிய ஸ்க்ரீனில் வந்து லைவ் இது அப்படியே ப்ரொஜெக்ட் ஆகும். நம்ம ட்ராயிங் நம்ம கலர் பண்ண அதே அதே ஆமை தான் போயிட்டுருக்கு. இந்த இடத்துல நிறைய மீன், அப்புறம் ஆமை, திருக்க இருந்தது. திருக்க இந்த ஆமைக்கு வந்து ஒரு கை இல்லை, பார்த்தீங்கன்னா அப்படியே தெரியும். இந்த திருக்க போகுது செமையாக இருந்தது. ஸ்லோ மோஷனில் அப்படியே போகிற மாதிரி இருந்தது. இங்கே ஒன்று படுத்துட்ருக்கு. இது வந்து சிங்கரால் சிங்கரால் அது வந்து மரத்துக்குள்ளே போய் உட்காந்துருக்காரு. இந்த பக்கம் ஒருத்தர் இருக்கார். அது ஒரு இடத்துல ஒரு பேர் சொல்லுவாங்க, எனக்கு தெரிஞ்சது அதுதான். நான் பாட்டில் ரெக்கார்ட் பண்ணிகிட்ருக்கேன், குறுக்க இந்த கௌஷிக் வந்தா அப்படின்ற மாதிரி ஒருத்தர் வந்து ஒருத்தன் உள்ளே நுழைஞ்சான். பாறை மீன், பாறை பாறை. இது வந்து ரெண்டோ மூணு மீன் தான் இருந்தது அந்த டேங்க்குள்ளேயே. இந்த திருக்க மீனை பார்க்கும்போது தான் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அது அப்படியே போகிறது ஸ்லோ மோஷனில் போகிற மாதிரியே செம்மையாக இருக்குது. இது இங்கேயே ஒரு ஆமை இருக்குது, இங்கே நிறைய மீன் இருக்குது இந்த இடத்துல. இதோ திரும்ப வந்து நம்ம ஆள் என்ன பாருங்கன்ற மாதிரி சுற்றிட்டு இருக்காப்புல இந்த ஏரியாவில்.
அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னா விஆர் இருந்தது. ஸோ அதையும் ஒரு கை பார்த்துட்டாங்க நம்ம ஆளுங்க. அதை முடிச்சுட்டு வந்தோன்னா இது under water ட under water tunnel. So இது வேறு லெவல் எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது. தலைக்கு மேலே மீன், சைடில் மீன், இந்த பக்கம் பார்த்தா மீன், அந்த பக்கம் பார்த்தா மீன்ன்ற மாதிரி. ஏதோ திருக்க பெரிய திருக்க மீன், பெரிய பெருசு. இது சுறா மீன். ரொம்ப நல்லா இருந்தது, வேறு லெவல் எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது. சுறா மீன் நிறைய இருந்தது இந்த இடத்துல. அப்புறம் திருக்க இருந்தது. என் கண்ணுக்கு அது ரெண்டும் தான் நல்லா தெரிஞ்சுது. மற்ற சின்ன சின்ன மீன் நிறைய இருந்தது. இந்த பக்கம் அப்படி திரும்பி பார்த்தா ஆத்தாடி எவ்வளோ பெரிய திருக்க மீன். ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. அப்படியே இந்த பக்கத்தில் கடலுக்கு அடியில் புதையெல்லாம் விழுந்து கிடக்கிற மாதிரி செட்டப் பண்ணியிருந்தாங்க. இதுலேயே நிறைய மீன் இருந்தது. அப்புறம் அந்த என்ன அந்த மீன் பேர், பாம்பு மாதிரியே இருக்கும் ஒரு மீன் ஒன்று, அந்த மீன் ஒன்று இருந்தது. திருக்க மீன், ஏதோ திருக்க மீன் இங்கே இருக்குது பாருங்கள். திரும்ப திரும்ப நம்மக்கிட்ட வந்துட்டுருக்காப்புல. ஏதோ இருக்குது பாருங்கள் பாம்பு மீன். இதுக்கு ஏதோ பேர் எனக்கு தெரில, என்ன பேருன்னு தெரில. கூட வந்தவங்க சொன்னாங்க, மறந்துட்டேன். நீங்கள் எங்கே போகிறீங்க, நானும் உங்கள் கூடவே வருவேன்ற மாதிரி வந்துட்டு இருந்தேன் அந்த ஷார்க் பையன். செமையாக இருந்தது. இந்த மூவிஸ்லலாம் பார்த்ததுக்கப்புறம் நேரில் பார்க்குறது சாம வேறு லெவலில் இருந்தது. அந்த பல்லுலாம், இந்த பல்லை பார்க்கும்போதே இந்த படத்துலலாம் அந்த பல்லை தான் காட்டுவானுங்க. இந்த பல்லை பார்த்தீங்கன்னா தெரியும், அதே மாதிரியே இருக்குது. வேறு வேறு மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் நல்லா இருந்தது.
இந்த பக்கம் இது பேர் லாப்ஸ்டர்னு நினைக்கிறேன், எனக்கு கரெக்டாக தெரில. இதுவும் பேர்லாம் இருந்தது, அது எங்கே பார்த்தோம் வீடியோ எடுக்க நமக்கு டைம் கரெக்டாக இருந்தது. இது சங்கு, உயிரோடு இருக்க சங்கு. இது நான் சங்கு உயிரோடு இருக்க சொன்னதுக்கு சொல்கிறாங்க, நண்டுக்குள் சங்கு சங்குக்குள்ளே எப்படி நண்டு போச்சு அப்படின்னு கேட்குறாங்க. இது சங்கு உயிரோடு இருக்குது. எல்லாத்தையும் பார்த்துட்டு அப்படியே வந்தால் வாவ், இது வந்து வேறு லெவலில் இருந்தது. இதில் வீடியோ எடுக்கிறேன்னு சொல்லி கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரத்தை வேஸ்ட் பண்ணிட்டாங்க நம்ம ஆளுங்க. வீடியோஸு, ஃபோட்டோஸு இந்த இடத்துல அது நல்லா இருந்தது, அந்த அட்மாஸ்பியரே நல்லா இருந்தது. அந்த ஸ்மோக் வர்றது. ஸோ அதிலேயே டைம் ரொம்ப நேரம் வேஸ்ட் பண்ணிட்டாங்க. நானும் கொஞ்சம் நேரம் வேஸ்ட் பண்ணி வீடியோ எடுத்துக்கிட்டேன். ஓகே, அதில் வீடியோ எடுத்து எடுத்து முடிச்சு இந்த பக்கம் வந்தோன்னா இது கடல் குதிரை அப்படின்னு பார்த்தா இல்லை, இது வந்து சீ ட்ராகன் அப்படின்னு போட்டிருந்தது. ஃபஸ்ட் டைம் சீ ட்ராகன் அப்படின்றத இப்போ தான் பார்க்குறேன். கடல் குதிரை கேள்விப்படுறேன், சீ ட்ராகன் இருக்குன்றதை இப்போ தான் நான் கேள்விப்படுறேன். ஸோ அதை பார்த்துட்டு ஏ அந்த பக்கம் வந்தோன்னா அந்த கடலுக்கு அடியில் இருக்க அந்த அந்த பிளான்ட்ஸு, ஸ்டோனு அதெல்லாத்தையும் வச்சுருந்தாங்க. பிளான்ட்ஸ்லாம் செம்மையாக அப்படியே மூமெண்ட்டோட வேறு வேறு மாதிரி இருந்தது. இந்த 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 பிளான்ட்ஸு இதெல்லாமே அப்படியே வேறு லெவலில் கடலுக்குள்ளே போய் பார்க்குற மாதிரியே இருந்தது.
அவர் வழியெல்லாம் பார்த்துட்டு முடிச்சுட்டு கிளம்பிட்டோம். தூக்கத்தை கண்ட்ரோல் பண்ண முடியாமல் கண்ணை திறந்துட்டு தூங்குறாப்புல.